ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
256வது பாட்டு. குடர் நிணம் என்பு போலால் கமழ் குருதி நரம்பிவை தோலிடை குழுகுளனும் படி மூடி மலமாது.
குடல் நிணமென்பு போலால் கமழ் குருதி நரம்பிவை தோலிடை குழுகுளனும் படி மூடிய மலமாது.
கொதிகளும் ஒன்பது வாசலை உடைய குரம்பையவாரழு குமிழினிதும் கடிதாகிய அழிமாய.
குதிகொள்ளும் ஒன்பது வாசலை உடைய குரம்பைய நேரழு குமிழினும் கடிதாகிய அழிமாய.
கடலையுடம் வயவாவிய அனவரதம் சில சாரமில் அவுடதமும் பலயோகமும் முயல நின்று.
அடலையுடம் பயாவிய அனவரதம் சில சாரமில் அவுடதமும் பலயோகமும் முயலானின்று.
அலமர சிந்தையில் ஆகுலம் அலமலமின்றி நியலும் நின்னழகிய தண்டை விடாமல் அடைவே நோ.
அலமரு சிந்தையில் ஆகுல அலமலமினியாலும் நின்னழகிய தண்டை விடாமல் அடைவேனோ. இடமரமண்டு நிசாசர அடையவரிந்தெழிவோதர இடிபட போததி வலிதாய. இமயவரும் சிறை போல் அவர் பதியும் இலங்க விடாதர் எழில்பட ஒன்று ஓராயிரம் முகமான. விடதர கஞ்சுகிரகமும் மேலும் வில்வளைவதன் முன்புற நீரழ வெயில் நகை தந்த புராரி மதன கோப விழியினில் வந்து பகீரதி மிசை வளரும் சிறுவா மட விஜயபுரந்தனில் மேவிய பெருமாளே அடலையுடம் ஆவிய அனவரதம் சில சாரமி அவுடகமும் வலயோகமும் முயலானின்று அலமது சிந்தையில் ஆகுல மலமலமெல்வினியாரும் நின்னழகிய கண்டை விடாமல அடைவேனோ வட விஜயபுரம் மேவிய பெருமாளே.
பாடல் எண் 19. குடல் நிணம் என்பு என துவங்கும் வடவிஜயபுரத் திருப்புகழ். குடல் நிணம் என்பு புலால் கமழ் குருதி நரம்பு இவை தோலிடை குழுகுழுனும்படி மூடிய. குடல், கொழுப்பு, எலும்பு, மாமிசம், ஊன், பரந்துள்ள இரத்தம், நரம்பு இவைகள் தோலின் இடையே குழுகுழு என்று அமையும்படி வைத்து மூடப்பட்டுள்ளதும், மல மாசு குதிகொளும் 9 வாசலை உடைய குரம்பையை நீர் எழு குமிழியினும் கடிதாகியே. மலமும் பிற அழுக்குகளும் பொதிந்துள்ள 9 துவாரங்களை உடைய சிறு குடிலாகிய இவ்வுடலை நீரிலே தோன்றுகின்ற மொக்குகளினும் வேகமாக அழி மாய அழிகின்ற மாயமான அடலை உடம்பை அவாவியே அனவரதம் சில சாரமிலா அவுடதமும் பல யோகமும் முயலா நின்று. அடலை சாம்பலாகப் போகின்ற அல்லது துன்பத்துக்கு ஈடான உடம்பை விரும்பி எப்பொழுதும் சில சாரமில்லாத உபயோகமில்லாத மருந்துகளையும் பலவித யோக வகைகளையும் உபயோகித்து பார்த்து அனுஷ்டித்து பார்த்து அலமறு சிந்தையின் ஆகுலம் அலமலம் என்று இனி யானும் நின் அழகிய தண்டை விடா மலரடைவேனோ. வேதனைப்படுகின்ற மனத்திலே படும் ஆகுலம் துன்பம் அலம் அலம் போதும் போதும் என்றைக்குத்தான் இனி அல்லது போதும் போதும் என்று உணர்ந்து இனி நானும் உன்னுடைய அழகிய தண்டை எப்பொழுதும் சூழ்ந்துள்ள திருவடி மலரை அடைவேனோ தெரியவில்லையே.
இளமர மண்டு நிசாசரர் அடைய மடிந்து எழு பூதரம் இடிபட இன்ப மகோததி அரிதாக. காலியிடம் சற்றுமில்லாமல் நெருங்கும் அசுரர்கள் எல்லோரும் இறந்துபடவும் எழு பூதரம் எழுகிரிகள் இடிபட்டு பொடியாகவும் காட்சிக்கு இன்பம் தரும் கடல் வற்றி போகவும் இமையவரும் சிறை போய் அவர் பதியுள் இலங்க விடாதர எழில்படம் ஒன்றும் ஓர் ஆயிர முகமான தேவர்களும் சிறை நீங்கி அவர்களுடைய அமராவதி என்னும் ஊரிலே விளங்கவும் விட்ட செய்வித்த ஆதரவானவனே, அழகிய படங்கள் பொருந்தும் ஒரு ஆயிரம் முகங்களைக் கொண்ட விடதர கஞ்சுகி மேருவில் வளைவதன் முன் புற நீரெழ வெயில் நகை தந்த புராரி மதன கோபர். விஷம் தரிப்பதான பாம்பாகிய ஆதிசேஷன் மேருமலை என்னும் வில்லில் நாணாக பூட்டப்பட்டு அவ்வில் வளைபடும் முன்னரே திரிபுரங்கள் சாம்பலாக ஒளி வீசும் சிரிப்பை வெளியிட்ட புராரி திரிபுரப் பகைவர் மன்மதனை கோபித்து எரித்தவர் ஆகிய சிவபெருமானது விழியினில் வந்து பகீரதி மிசை வளரும் சிறுவா வட விஜயபுரம் தனில் மேவிய பெருமாளே, கண்களில் பொறியாகப் பிறந்து கங்கையின் மீது வளர்ந்த சிறுவனே, வட விஜயபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, வேதனைப்படுகின்ற மரத்திலே படும் துன்பம் போதும் போதும், என்றைக்குத்தான் இனி நானும் உன்னுடைய அழகிய தண்டை சோழும் திருவடி மலரை அடைவேனோ? வட விஜயபுரம் ஆந்திர பிரதேசம் விஜயவாடாவில் உள்ள இந்திர சைலாத்திரி மலையில் உள்ள முருகன் கோயிலில் பாலசுப்பிரமணியர் சுயம்பு மூர்த்தியாக வள்ளி தேவசேனை சமேதராக காட்சியளிக்கின்றார். இதனை வடவிஜயபுரமாக கருத இடம் உண்டு. மலை அடிவாரத்தில் ஆறுமுக சுவாமி கோயில் இருக்கிறது. அருட்கவி சாதுராம் சுவாமிகள் பாடலில் இத்தலம் அருணகிரியார் பரவிய மலை என்று குறிப்பிடுகிறார். மேலும் திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து திருவாரூருக்கு போகும் வழியிலே விஜயபுரம் என்று ஊர் இருந்தாலும் இது வட விஜயபுரம் என்று குறிப்பிட்டதால் இது வடக்கே உள்ள ஆந்திராவிலே உள்ள விஜயபுரம்தான் என்று கருதலாம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.